ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். இந்த பிரபஞ்சமே நம்மளுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பிரபஞ்சத்தை குறித்து தான் ஐந்து காரியங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, நம்ம பிரபஞ்சம் உருவாகும் முன்னே எப்படி இருந்தது? சூரியன் உருவாகும் முன்னே நம் பிரபஞ்சம் இப்படிதான் இருந்தது. அப்பொழுது வாயு மற்றும் தூசி, அதாவது கேஸ் அண்ட் டஸ்டால மேகம் போல சூழ்ந்து கொண்டிருந்தது. அவை ராட்சத மூலக்கரு மேகங்கள் என அழைக்கப்பட்டது. இதுக்கு உருவம் இல்லை, மேகம் போல காணப்பட்டது. இப்படிதான் நம் பிரபஞ்சம் இருந்தது.